கல்வியில் முன்னோடி மாவட்டமாக விருதுநகரை மாற்றுவதே நோக்கம் என முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேச்சு. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பாடப்பிரிவுகளில் கல்வி பயின்று வரும் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆங்கில வழி கல்வி பயிலும் 4000க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள் பொதுத் தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெறும் வகையில் வெற்றி நமது என்ற தலைப்பிலான வினாவிடை தொகுப்புகள் அடங்கிய கல்வி வழிகாட்டி கையேடு புத்தகம் இலவசமாக வழங்கப்பட்டுள்ளன. அரசு பொதுத் தேர்வுகளில் விருதுநகர் மாவட்டம் முதலிடத்தை பெற்றிருந்த நிலையில் சமீப காலமாக வெற்றி சதவீதத்தை குறைவாகவே எடுத்து பின்தங்கிய நிலையில் உள்ளது. இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்பதே எங்களது நோக்கம். விருதுநகர் மாவட்டத்தில் குறிப்பாக சிவகாசி கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பது அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியர்கள் என்ற பெருமை சிவகாசி தொகுதிக்கு கிடைக்க வேண்டும். தேர்வுகளில் 100% தேர்ச்சி பெற்ற பகுதி என்று சொன்னால் சிவகாசி பகுதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலையை உருவாக்க வேண்டும் என மாணவர்கள் மத்தியில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி உரையாடினார்.
10ஆம் வகுப்பு தமிழ். இன்றைக்கு கல்வியிலே தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் கல்வியிலே மற்ற மாநிலங்களை விட தமிழகம் சிறந்த மாநிலம் உயர்கல்வித்துறையில் என்ற பெயரை பெற்று வருகிறது. நாங்கள் தொகுத்து உங்களுக்கு இலவசமாக விலையில்லாமல் வழங்க இருக்கின்றோம். இதனுடைய நோக்கம், எங்களது நோக்கம்.